ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி விரத சாப்பாடு என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி விரத சாப்பாடு என்னன்னு பார்க்க அதுக்கு முன்னாடி பேசிக்கலாமா? இன்றைக்கி என்னடா காலையில் போடாமல் சாயங்காலம் 6-7 மணி வாக்கில் போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி காலையில் ஞாயிற்றுக்கிழமை லீவுனால சரி மத்தியானம் தான் சமையல் பண்ணி பூஜை 4 மணிக்கு மேலே பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு விரதம் விடலான்ட்டு இருந்தேன். அதுக்கு இடையில அண்ணன் வீட்டுக்கு போக வேண்டியிருந்துச்சு. அதனால் காலையிலே பூஜையை மட்டும் முடிச்சுட்டு அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரைய 5 மணி ஆயிடுச்சு. அப்புறம் 5 மணிக்கு மேலே வந்து தான் கடகடன்னு சாப்பாடு செஞ்சுட்டு விரதம் விடலான்ட்டு இப்போ தான் சாமி கும்பிட்டுட்டு விரதம் விட போகிறோம். நானும் எங்கள் மாமாவும் எங்கள் அண்ணன் வீட்டிலேயே நாங்கள் விரதம் விட்டுட்டு வந்துட்டோம். அண்ணி விடலை, இங்கேயே சமையல் பண்ணி நீங்கள் விரதம் விட்டு போயிருங்க மதினி, இது வரைக்கும் வந்துட்டீங்க, எப்படி உங்களை வெறும் வயிற்றோடு அனுப்புறதுன்னு சொல்லிட்டு அங்கேயேன்னு சாம்பார் 2 வகை வெஞ்சனத்தோடு அங்கேயேன்னு விரதம் விட்டுட்டு வந்தோம். அப்புறம் பார்த்தா எங்கள் பெரிய பையன் வேலைக்கு போயிட்டான். இப்போ சின்ன பையன் மட்டும் வீட்டில் இருந்தான். சரி வந்து செய்யணுமே அப்படின்ட்டு ஓடியாந்தோம். 5 மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி வேறு ட்ரெயின் எல்லாம் கட்டாக, அதனால் மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து 5 மணிக்கு வந்து பஸ்ஸில் தான் வந்தோம். வந்து வீட்டுக்கு வர 5 மணி. 5 மணிக்கு மேலே வந்து கடை கடைன்னு மூஞ்சி காலை கழுவிட்டு அப்படியே சாப்பாடு செஞ்சுருக்கேன். வாங்க நம்ம என்ன சமையல்னு இன்றைக்கி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்த்தா இன்றைக்கி அவசரத்துக்கு என்ன செய்கிறதுன்ட்டு சாம்பார் சாதம் போல் வச்சுட்டேன். சாம்பார் சாதம் செஞ்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சாம்பார் சாதம் தான் செஞ்சுருக்கேன். வந்து அதுக்கு தொட்டுக்க நான் ஒன்றும் வைக்கல, கூட்டு அப்பளம் தான் பொரிச்சிருக்கேன். இன்றைக்கி வந்து சாம்பார் சாதம் அப்பளம் இதை ரெண்டோட முடிச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மணி ஆகுதுல, அவன் வேறு காலைலேருந்து சாப்பிடாம இருக்கான். நாங்கள் நல்லா சாப்பிட்டு வந்துட்டோம். அதனால் இதோட முடிச்சுக்கிட்டேன் நான். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நம்ம விரத சாப்பாடு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எல்லோரும், மீண்டும் நாளை சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.